Hi friends, today நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான சூப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சூப்பு. இந்த ரெசிப்பியை நம்ம எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கொத்தளவுக்கு முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சூப்பு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகை எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் இடித்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியையும் இடித்து எடுத்திருக்கேன். 10 பல்ல அளவுக்கு பூண்டையும் நசுக்கியிருக்கேன். இது கூடவே 4 சின்ன வெங்காயத்தையும் நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. சூப்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இது கூடவே ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற எல்லா பொருட்களையும் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கிறேன், ஜீரகம், கொத்தமல்லி, பூண்டு, வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒரு சேர சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கும். நல்லா கொதி வரட்டும். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நம்மளுடைய சூப்பு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இந்த கீரை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுட சுட நம்ம முருங்கைக்கீரை சூப்பு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. சளி இரும்பல் இருக்கும்போது இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள், நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.